மிகப்பெரிய ஒரு துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி செய்துவிட்டாரா? அதிமுக வரலாறிலேயே தற்பொழுதுதான் இடைத்தேர்தலில் அதிமுக போட்டி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன், முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, Thangamani, C V Shanmugam, Jayakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களை திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் அறிவித்த நிலையில் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது. இது பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுகையில், தேர்தல் என்ற உடனேயே முதலாவதாக களத்தில் இறங்குவது அதிமுக தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பின்வாங்காத அதிமுக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் ஜனநாயக முறைப்படி சுதந்திரமாக நடைபெறுமா என சந்தேகமும் கேள்வியும் எழுந்துள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முன்னாள் அமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் நல்லாசியோடும் தமிழக மக்களின் பேராதரவோடும் மக்கள் நலன் ஒன்றை மட்டும் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு செயல்பட்டு அதிமுகவின் மக்கள் ஆட்சி மீண்டும் மலர்வது உறுதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அந்த அறிக்கையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இது தோல்வியின் வெளிப்பாடுதான் என்றும் பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். நிச்சயமாக அதிமுக தோல்வி அடைந்துவிடும் என்பதை முன்கூட்டியே உளவுத்துறை சொன்ன ரகசிய தகவலின் அடிப்படையில் மூன்றாவது முறையாக மிகப்பெரிய ஒரு தோல்வியே தழுவ வேண்டாம் என்பதை மறைமுகமாக இது உணர்த்துவதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதில் எடப்பாடி பழனிசாமியிற்கு என்னதான் பிரச்சனை என்ற கேள்விகளும் எழுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காமல் இருந்தால் இந்த இடைத்தேர்தலில் மட்டுமல்ல, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தேர்தலில் போட்டியிடாமல் கோழையாகத்தான் பின்வாங்குவார். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. செயல்பாடு திறன் இல்லாத தலைவரை எப்படி பொதுச் செயலாளராக வைக்கலாம் என்று கடும் கோபத்தில் எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை இடைத்தேர்தலில் தேர்தலில் போட்டியிடாத காரணத்தினாலேயே மக்கள் மத்தியில் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது.